அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். நீண்ட நாளைக்கு முன்பு வாண்டு மாமா அவர்கள் எழுதிய கண்ணாடி மனிதன் கதையை உங்களுக்குலாம் நான் சொல்லியிருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப அந்த கண்ணாடி மனிதன் கதையோடைய இரண்டாவது பாகத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். முதல் பாகத்தில் என்ன நடந்ததுன்னு சுருக்கமாக சொல்லிடுறேன். கந்தனும் பொன்னனும் இந்த காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரே இருட்டாக இருக்குது, ரொம்ப பயந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அவங்க கையில் ஒருத்தர் கையில் சந்திரஹாரம் இருக்குது. இது திருடு போயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே பேசிக்கிட்டே போகும்போது தூரத்தில் ஒரு வீடு தெரியுது, ஒரு வெளிச்சம் தெரியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கிறது அப்படின்றது தான் இந்த இரண்டாவது பாகம். ரெண்டு பேருமே சீக்கிரமாக அந்த வீட்டை நெருங்கிட்டாங்க. கானகத்தின் நடுவில், அதாவது அந்த ஃபாரஸ்ட், அதுக்கு நடுவில் மேடான பகுதியில் மரங்கள், அந்த பெரிய வீட்டுக்கு நடுவில் இடம் விட்டு வீட்டை சுற்றிலும் பாதுகாப்பு சுவர் மாதிரி வரிசை கட்டி நின்றுட்டு இருந்தது. வீட்டுக்கு வெளியே ரெட்டை மாட்டு பார வண்டி. அந்த வண்டியில காளை மாடுகள் ரெண்டு ஒரு மரத்தடியில அசை போட்டபடி படுத்திருந்துச்சான். சத்தமின்றி பொன்னனின் கையை பற்றியபடி திறந்திருந்த விளக்கு வெளிச்சம் அந்த ஜன்னல் அருகே போய் உள்ள போய் நோட்டமிட்டான் கந்தன். நடுக்கூடத்துல கணப்பு தக தகன்னு எரிஞ்சிட்டு இருந்தது. அதன் அருகேயுள்ள ஆசனத்துல முண்டாசு கட்டிய ஒரு வாலிபன் அமர்ந்து வெற்றிலை போட்டுக்கிட்டு இருந்தான். அவன்தான் அந்த வில்வண்டியின் சொந்தக்காரனா இருக்கணும் அப்படின்னு ஊகித்தான் கந்தன். கூடத்தின் மறு கோடியில இன்னொரு இளைஞன் உட்கார்ந்திருந்தான் மற்றொரு ஜன்னல் அருகே. கண்மூடி சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அவனுடைய உடைகளும் தோற்றமும் அவனை உயர்குடியில் பிறந்தவனாகவும் அறிவாளியாகவும் தெரிவிச்சது. ஒரு நாய் ஆக்ரோஷமா குரைச்சிட்டு இருந்தது. கந்தனையும் பொன்னனையும் அந்த இருட்டுல பார்த்துட்டு அது அப்படி குரல் எழுப்பி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாயோட குரலை கேட்டதும் அந்த வேலைக்கார பெண் வீட்டு கதவை திறந்து எட்டி பார்த்தாங்க. அவளோட கையில ஒரு காடா விளக்கு புகையை கக்கிக்கிட்டு காற்றில ஆடிட்டு இருந்ததாம். கந்தன் தாங்கள் வழிப்போக்கர்கள் அப்படின்னும் இரவு தங்க இடமும் பசிக்கு உணவும் கிடைக்குமா அப்படின்னும் கேட்டான். அந்த பெண் அவங்கள உற்று பார்த்தாங்க. பிறகு உள்ள வாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ள அனுமதிச்சாங்க. பொன்னன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். கந்தனும் அவனும் அந்த கணப்பின் அருகே அமர்ந்துள்ள முண்டாசுக்கார வாலிபன் அருகே போய் அமர்ந்துகிட்டாங்க. தங்களுடைய சிறு மூட்டையை கீழே வச்சுட்டு அவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டாங்க. முண்டாசுக்கார வாலிபன் இவங்களை பார்த்துக்கிட்டே கே பார்த்துக்கிட்டே கேட்டான், இந்த காட்டுல தனியாவா வந்தீங்க? நல்ல வேளை நேரத்தோட இங்க வந்து சேர்ந்தீங்களே, அதிர்ஷ்டசாலிங்க தான் நீங்க. இந்த காட்டுல தெரியும் திருடர்களை பத்தி தெரியாது போல இருக்குது உங்களுக்கு. நான் பொழுது சாயும் முன்பே இங்க வந்து வண்டியை அவிழ்த்து போட்டுட்டேன் அப்படின்னு அந்த முண்டாசுக்கார வாலிபன் சொன்னான். உடனே கந்தன் சொன்னா, நீங்க அப்படி செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கந்தன் எப்பவுமே கலகலப்பா பேசக்கூடியவன், பொன்னனை மாதிரி கிடையாது. அப்போ கந்தன் சொன்னா, உங்க மாடுகளோட உங்க மாடுகளோட குளம்பொலிகளும் கழுத்து சலங்கைகளின் ஓசையும் திருடர்களுக்கு வரவேற்பு கூறுமே. ஆகவே நீங்க பொழுதோடு இங்க வந்து புகலிடம் பெற்றது நியாயம்தான். ஆனா கால்நடையா பிரயாணம் செய்யும் ஏழை தொழிலாளிகளான எங்களால திருடர்களுக்கு என்ன பயன்? தங்கள் கொள்ளை பொருள்ல எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போவாங்க என்றான் ஹாஸ்யமா.
நீ சொல்றதும் ஒரு விதத்துல நியாயம்தான், ஆனா அப்படின்னு சொன்ன மாதிரி கண் மூடி சிந்தனையில இருந்த கண்ணியமா தோற்றமளித்த அந்த வாலிபன் எழுந்து வந்து இவங்க கிட்ட கலந்துகிட்டான். ஏழை இளைஞர்களிடம் கொள்ளையடிக்க பொருள் ஏதும் இல்லாவிட்டாலும் அத்தகைய அப்பாவி ஏழை இளைஞர்களை தங்களோட கொள்ளை கூட்டத்துல அங்கத்தினர்களாக்கி அவங்களையும் கொள்ளைக்காரர்களாக மாற்றி விடுகிறாங்களாம். கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த வாலிபன். போன பயம் திரும்ப வந்து பற்றிக்கிடுச்சு பொன்னனிடம். அப்படியானா நமக்கு இந்த காட்டுல இந்த வீட்டுல பாதுகாப்பே இல்லை இல்லையா? நாம நாலு பேர் பத்து திருடங்க இரவுல இந்த வீட்டை தாக்கினாங்கன்னா நம்மோட நிலைமை என்ன? இந்த வீட்டுக்காரர்கள் நேர்மையானவர்கள் தான், நமக்கு உதவுவாங்க, பாதுகாக்க போராடுவாங்க என்பது என்ன நிச்சயம் என்றான். வெளுத்த அவன் முகம் கணப்பின் சிவப்பு ஒளியில அவனோட பயத்தோட தன்மையை பெரிதா காமிச்சுது. அப்போ அந்த வீட்டோட பணிப்பெண் கந்தனுக்கும் பொன்னனுக்கும் ஒரு தட்டுல உணவும் நீர் பாத்திரத்தோடையும் அவங்கள அணுகினாங்க. கந்தனுக்கும் பொன்னனுக்கும் உணவும் நீரும் கொடுத்துட்டு போனா அந்த விடுதியின் பணிப்பெண். அவ அங்கிருந்து போகிற வரை யாருமே பேசல. அவ போனதும் முண்டாசுக்கார வண்டிக்கார சொன்னா, காட்டுக்கு நடுவேயுள்ள இந்த வீட்டை பத்தி நீங்க சந்தேகமே பட வேண்டாம். நான் பத்து வருஷத்துக்கு மேல பார வண்டி ஓட்டி வருகிறேன். அடிக்கடி இரவு வேளையில இந்த காட்டுல வந்து மாட்டிக்குவேன். அப்போ இந்த வீட்டுல தான் தங்குவேன். இந்த வீட்டுக்காரர் வெளியூர்ல வியாபாரம் செய்யறவர், எப்போதாவது வருவார். அவரோட மனைவி ரொம்ப நல்லவங்க, இவங்களால நமக்கு எந்தவித ஆபத்தும் வராது அப்படின்னு சொன்னான். ஆனா நான் கேள்விப்பட்டது வேற விதமா இல்ல இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு மாணவனை போல தோற்றமளித்த இளைஞன். பொன்னனோட பயத்தை நாம அலட்சியப்படுத்துவதற்கு இல்ல. இந்த காட்டுல இரவு வேளையில வந்து சிக்கி கொண்டவர்கள் மாயமா மறைந்து போயிருக்கிறாங்க. அப்படி மறைந்தவர்கள்ல பலர் இந்த விடுதியில இரவு தங்கியிருக்கிறாங்க. அப்படி தங்கியவர்களை பற்றிய தகவல் ஏதும் கிடைக்காத போது இந்த விடுதியில வந்து அவர்கள் உற்றார் உறவினர் விசாரித்திருக்கிறாங்க. அதற்கு இவங்க அப்படி யாரும் இங்க வந்து தங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடக்கடவுளே, இதை கேட்டதும் எனக்கு பீதியா இருக்கே என்றான் கந்தன். நாலு சுவர்களுக்கு நடுவே நாம இந்த விடுதியில தங்குவதற்கு பதிலா அருகில உள்ள ஒரு மரத்தடியில தங்கினா நல்லது போல இருக்குதே. இந்த வீட்டுக்காரர்கள் கதவை தாளிட்டு விட்டால் ஆபத்து. சமயத்தில் நம்மால் தப்பி ஓடவும் முடியாதே. அதோ பாருங்க, ஜன்னல்களில் எல்லாம் உறுதியான இரும்பு கம்பிகள் பிணைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரோட முகத்திலும் இப்போ பயம் பரவலாயிற்று. அவர்களிடையே மௌனம் நிலவுச்சு. இந்த விடுதியில் உள்ளவர்களுக்கும் வழிப்பறி கொள்ளைக்காரர்களுக்கும் தொடர்பு இருக்குமோ அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு தோன்ற ஆரம்பிச்சிடுச்சு. அவர்களோட சிந்தனையில வழிப்போக்கர்கள் தூங்கும் போது படுகொலை செய்யப்பட்டு அவர்களுடைய உடைமைகள் கொள்ளையடிக்கப்படும் காட்சிகள் ஒவ்வொன்றும் நினைவுல படமா ஓட ஆரம்பிச்சிருக்கும். அவர்களிடையே மௌனம் நிலவியது. அதனால்தான் என்னவோ வண்டிக்கார வாலிபன் ஒரு சுருட்டை பற்ற வச்சுக்கிட்டு அந்த மௌனத்தை கலைத்தான். தூங்கும் போது தாக்கப்படுவோமோன்னு கவலைப்படாதீங்க. எனக்கு பேச்சு துணைக்கு யாரேனும் இருந்தா நான் இரவு முழுவதும் கண் விழித்தபடி காவல் காக்கிறேன்னு சொன்னான். நானும் தான் என்றார்கள் மற்ற மூன்று பேரும் ஒரே சமயத்துல. கண்களை இமைக்க மாட்டேன் நான் என்றான் அறிவாளி போல தோன்றிய ஒரு மாணவன்.
அப்படியானா நம்ம நால்வருமே இரவு தூங்காம கண் விழித்தபடி இருக்க ஏதாவது உபாயம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்ன கந்தன், சொக்கட்டா ஆடினா என்ன, நேரம் போவதே தெரியாது என்று சொன்னான். சொக்கட்டா விளையாட்டுல வல்லவன் அவன். நான் விளையாட மாட்டேன். பாரதத்துல வரும் பாண்டவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சொக்கட்டான் ஆடியதுனால் தானே. சூதாட்டம் என்பதனால நான் அதை ஆடுவதே இல்லைன்னு சொன்னான் அந்த மாணவனான மாதவன். எனக்கும் அந்த ஆட்டம் தெரியாது அப்படின்னு சொன்னான் பொன்னன். விளையாட்டு இல்லாவிட்டால் நாம் கண் விழித்திருப்பது எப்படி என்றான் கந்தன். பாடலாமா என்று கேட்டவன் தானே அதற்கு மறுப்பும் தெரிவித்தான். கூடாது கூடாது, நம்மோட பாட்டு திருடர்களை இங்க வரவழைச்சு விடும். விடுகதை போட்டா என்ன, சிறிது நேரத்துல அலுப்பு ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொன்னான் பொன்னன். அப்போ கதை சொன்னா? யோசனை தெரிவித்து துள்ளி குதித்தான் கந்தன். ஆ, அதுதான் சிறந்த உபாயம். வேடிக்கை கதைகள், மந்திர மாயாஜால கதைகள், பேய் கதைகள், நிஜமோ இட்டு கட்டியவையோ எதுவானாலும் சொக்கட்டா விளையாட்டை போலவே அவை நம்மை தூங்காமல் விழித்திருக்கும்படி செய்யும். நல்ல யோசனை, நான் ஏத்துக்கிறேன் என்ற மாதவன், நீங்க பல ஊர்களுக்கு போகிறவங்க, பலரோடு பழகிறவங்க, உங்களால் அழகா கதை சொல்ல முடியும். ஒவ்வொரு ஊரிலும் பகுதியிலும் நிறைய நாடோடி கதைகள் இருக்கு. ஆமாம், நிஜம்தான். ஆனா என்று இழுத்தான் கந்தன். உங்களை பார்த்தால் நிறைய படித்தவர், படித்து கொண்டிருப்பவர் போல தெரிகிறதே. நீங்கள் பல அற்புதமான நூல்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள் அல்லவா? வரலாறு, இலக்கியம் இப்படி பலதரப்பட்டவை இல்லையா என்று கேட்டான் வண்டிக்கார வேலன். நீங்க நினைப்பது போல பெரிய அறிவாளின்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் மாணவன் தான். ஆனாலும் நான் படித்த நூல்களிலிருந்து கதை சொல்வதை விட நீங்க உங்க பிரயாணத்தின் போது கேட்ட கதைகளை, பார்த்த நிகழ்ச்சிகளை கூறினால் அதுதான் சுவாரஸ்யமா இருக்கும். நீங்கள் கூறும் கதைகளை கேட்கவே நான் ஆவலுள்ளவனா இருக்கிறேன்னு சொன்னா மாதவன். நீங்கள் கூறுவதும் ஒரு விதத்துல உண்மைதான். நான் பல ஊர்களுக்கு பொருட்களை ஏற்றிக்கொண்டு வண்டியில போயிருக்கிறேன். பல வழிப்போக்கர்களை என் வண்டியில ஏற்றிக்கிட்டு உதவி இருக்கிறேன். அப்போதெல்லாம் அவர்கள்ட்ட ஒரு நிபந்தனை சொல்லுவேன். அவர்கள் என் வண்டியில பிரயாணம் செய்வதற்கு எனக்கு காசு பணம் தர வேண்டாம், ஆனா நல்ல கதையா சொல்லணும்னு கேட்டுக்கு. அப்படி வழிப்போக்கர்கள் எத்தனையோ அற்புதமான கதைகளை கூறியிருக்கிறாங்க. இரவு முழுவதும் கதை கேட்டபடி நான் வண்டி ஓட்டி போயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா வேலன். எனக்கு கதைன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னான் பொன்னன் தயங்கியபடி. ஆனா என் குருநாதருக்கு கதைகள் படிப்பதும் கேட்பதும் பிடிக்காது. செய்யும் தொழில பாதிப்பு ஏற்படும், கதை கேட்டால் வேலை நடக்காதுன்னு சொல்லுவாரு. ஒரு சமயம் ஒரு வழிப்போக்கர் விடிய விடிய ஒரு கதை சொன்னார். விடிந்த பின்னும் மறுநாளும் அவர் கதையை நான் ஆர்வமுடன் கேட்டேன். வண்டியை அவிழ்த்து போட்டு என்றான் வேலன் பெருமையாக. அப்படியானால் அவ்வளவு சுவாரஸ்யமான அந்த கதையை சொல்லுங்களேன் என்றான் பொன்னன் தாங்க முடியாத ஆசையுடன். சொல்கிறேன். என் கதை சொல்லும் முறை பின்னால் வந்தாலும் பரவாயில்லை. நான் கேட்ட கதையை அப்படியே சொல்கிறேன். இது நிஜமாகவே நடந்ததுன்னு சொன்னாங்க அந்த வழிப்போக்கர் என்று பீடிகையுடன் கதை சொல்ல வேலன் தயாரான போது அந்த விடுதியின் பணிப்பெண் அவர்களை நோக்கி வந்தாங்க.
நீங்க தூங்க வேண்டிய வேலை நெருங்கிடுச்சு. விளக்குகளை அணைச்சிட்டு நாங்களும் தூங்கணும். மாடியில வழிப்போக்கர்கள் ஓய்வு கொள்வதற்கென்றே ஒரு கூடத்தை ஒதுக்கியிருக்கிறோம். நீங்க அங்க போகலான்னு சொன்னாங்க அந்த பணிப்பெண். எங்களால் உங்கள் தூக்கத்துக்கு ஒருவித இடையூறும் இருக்காதம்மா. தூக்கம் வரும் வரை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொன்னா மாதவன். அது முடியாதையா. வழிப்போக்கர்கள் இங்க கூடத்துல உட்கார்ந்திருக்கும் போது நானோ மற்ற வேலைக்காரர்களோ தூங்க போக முடியாது. இருட்டி வெகு நேரமாகிடுச்சு. இத்தனை நேரம் நாங்கள் யாரையும் இப்படி பேசிக் கொண்டிருக்க அனுமதித்தது கிடையவே கிடையாது. பகலெல்லாம் உழைத்து களைத்திருக்கிறோம் நாங்கள். தயவு செய்து மாடியில் உள்ள அறைக்கு செல்லுங்கள் என்றாள் அந்த பெண். இது என்னம்மா புது விதியா இருக்கு? நானும் எவ்வளவோ சத்திரத்துல தங்கியிருக்கேன். எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டு தான் நீங்க தூங்க போகணுமா? நாங்க இங்குள்ள பொருட்கள் எதையுமே திருடிட்டு போயிட மாட்டோம். நாணயமானவங்க நாங்க, புரிஞ்சுதா என்றான் சூடாக கந்தன். நீங்கள் நாணயம் இல்லாதவர்கள் என்று நான் சொன்னேனா? உங்களுக்காக எங்கள் விடுதியின் விதிகளை மாற்ற முடியுமா என்ன? உடனே இந்த கூடத்திலிருந்து மாடிக்கு போங்க. நான் விளக்குகளை இப்போவே அணைச்சாகணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த பணிப்பெண். கந்தன் ஏதோ சொல்ல முயற்சிக்க மாதவன் அவனை பேசாதிருக்கும்படி சைகை செஞ்சுட்டு, உன் விருப்பப்படியே நாங்கள் இங்கிருந்து மாடி அறைக்கு போய் விடுகிறோம் பெண்ணே. மாடி ஒரே இருட்டாக இருக்கிறதே, ஒரு விளக்கு தர முடியுமா அப்படின்னு கேட்டான். விளக்கு ஏதுமில்லை, இதோ ஒரு மெழுகுவர்த்தி இருக்கிறது. இங்குள்ள காடா விளக்கில் இதை கொளுத்தி கொண்டு அதன் வெளிச்சத்தில் மாடி அறைக்கு போங்கள். அதன் பின்னாடி தூங்க போகும் உங்களுக்கு விளக்கு எதற்கு என்று கூறி ஒரு சிறிய மெழுகுவர்த்தி துண்டை நீட்டினார். மாதவன் மௌனமாக தன் நண்பர்களை நோட்டமிட்டபடி அந்த மெழுகுவர்த்தியை வாங்கி கொளுத்தி கொண்டான். கந்தனும் பொன்னனும் வேலனும் தங்கள் மூட்டைகளை சுருட்டி கொண்டு மாதவனை பின்தொடர்ந்து மாடிப்படிகளில் ஏறிட்டு இருந்தாங்க. மாடியில தங்கள் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே போனாங்க. இனி சந்தேகமே இல்லை அப்படின்னு சொன்னா மாதவன். இவர்கள் நம்மை திருடர்களிடம் காட்டி கொடுக்க போகிறார்கள். எதனால் சொல்கிறாய் அப்படி அப்படின்னு கந்தன் கேட்டான். நம்ம தூங்க போகணும்னு சொல்றதுல எத்தனை அவசரமும் அக்கறையும் காட்டினால் பார்த்தையா? நாம் பேசியபடி விழித்திருப்பதை அந்த பெண் விரும்பவில்லை. இந்த இருட்டறையில நாம தூங்கி போயிடுவோம் என்று உறுதியா நம்புறா. நாம தூங்கியதும் அவள் திட்டம் சுலபமாக நிறைவேறும். நாம் தப்ப மார்க்கமே இல்லையா? பொன்னனின் குரல் குழறிச்சு. நாம் காட்டுக்கே போய்விட்டால் என்ன? இனி அது முடியாது. ஜன்னல்களோட கம்பிகள் ரொம்ப உறுதி. வாசல் கதவு ஒன்றுதான் வெளியேற ஒரே வழி. இப்போ நாம் வெளியேற நம்மை அனுமதிக்க மாட்டாள் என்று நினைக்கிறேன் இப்படின்னு அறையை நோட்டமிட்டபடி சொன்னான் மாதவன். எதற்கும் முயற்சிப்பதில் தவறில்லையே. சற்று நேரம் கழிச்சு நான் மட்டும் ஓசைப்படாம கீழே போகிறேன். நம்ம தப்பிச் செல்ல சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். பிறகு உங்களை வந்து அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா வண்டிக்கார வேலன். ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க. கீழே ஆரவாரம் அடங்கியதும் வேலன் மெதுமெதுவே மாடிப்படிகள்ல பூனை போல இருளில் தட்டு தடுவியபடி இறங்கினான். பாதி தூரம் சென்றதும்.